எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஷாங். இந்த வீடியோ ஏன் பண்ணுறேன்னா, இன்றைக்கி வந்து புது தகவலுங்க. நம்ம தளபதி சார் வந்து அமித்ஷா சாருக்கு, அமித்ஷா சார் ஃபோன் பண்ணியிருக்காரு. ஆனால் அவர் வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு பேச விருப்பம் இல்லை, விட்டுருங்க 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 அந்த மாதிரி பேசியிருக்காப்புல. அது எல்லா மீடியாலையுமே வார்த்தையாக இருக்குது, நியூஸாக வந்திருக்கு. கரெக்டாக? ரைட்டு சார், நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் பாயசங்கிட்டையும் பேசாதீங்க, பாயசங்கிட்டையும் பேசாதீங்க. நான் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறேன், உங்களுக்கு அரசியல் பண்ணணுமா நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்கள். நீங்கள் மொத்தமாக பார்க்குறீங்களா ஐயா, ஒத்தையாக சிஎம் ஆகுறீங்களா? ஆகுங்க சார். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது நடக்கும்னா யார் வேணால் ஆகலாம் சார், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நமக்கு என்னென்னா மக்கள் நல்ல நல்ல நலம் வேணும் சார், அவ்வளோதான். சாராயம் குடிச்சு சத்து போகிறாங்க, காசு கொடுத்தா ஓட்டு போடுறாங்க, கோட்டை கொடுத்தா ஓட்டு போடுறாங்க, பிரியாணி கொடுத்தா ஓட்டு போடுறாங்க. இப்போ நீங்கள் ஒன்று கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் என்ன புதுசாக கொண்டு வந்திருக்கீங்க? நீங்கள் அதை தான் கொண்டு வந்திருக்கீங்க, நீங்கள் ரிவர்ஸாக கொண்டு வந்திருக்கீங்க, அவ்வளோதான். கரெக்டாக? நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் வீட்டுக்குள்ளே போயிட்டேன், இப்போ ஓட்டாக வரேன், அதான் நீங்கள் சொல்கிறீங்க. இப்போ உங்கள் பொதுக்கூட்டத்தையே நடக்க விடாமல் பண்ணிட்டாங்க. 2 பொதுக்கூட்டம் கேன்சல் பண்ணிட்டீங்களா? கரெக்டாக? அதில் கூட நீங்கள் அடங்கலை. இப்போ நீங்கள் வந்து நியூஸ் வேல்யூ பார்க்குறீங்க. ஹோம் மினிஸ்டர் பேசினா எதுக்கு பேசுனாங்கன்னு கூட நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அது அவர் ஹோம் மினிஸ்டர்னு கூட தெரிஞ்சு கூட நீங்கள் பேச மாட்டீங்க. அவர் இந்த கண்ட்ரிக்கே ஹோம் மினிஸ்டரு, அது கூட நீங்கள் பேச மாட்டீங்க. No problem sir, correct sir. நான் பிஜேபி அந்த அந்த அமித்ஷா பார்ட்டிக்காரங்கிட்ட ஒன்று சொல்கிறேன். அண்ணாமலை இவரை பற்றி பேசினார் கதை தெரியுமா? அது இவர் தப்பு இல்லை, எந்த வேணால் கூட்டம் வரலாம், எப்படி வேணால் கூட்டம் வரலாம், அது பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது டிஎம்கேன்னு. பாயசமும் பாசிசமும் அவர் பார்க்கவே மாட்டாருங்க. அடுத்த எலெக்ஷன் வரைக்கும் பார்க்கவே மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த ஓட்டு தேவை. ஏன்னா அவர் சொல்லியிருக்காரு, இது சொன்னேன்னு வச்சுக்கோங்க, அவர் பேசினா வச்சுக்கோங்களேன், வச்சு செஞ்சுருவாங்க. இதை பாருங்கள், பிஜேபி கூட கூட்டணி வச்சுக்காங்க கூட்டணி வச்சுக்காங்க, பேச மாட்டார் அவர். அவர் இந்த எலெக்ஷன் பார்ப்பார். இந்த எலெக்ஷனில் சார் உண்மையை அசை பண்ணணுன்னா நீங்கள் வந்து உங்கள் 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 மூளையிலேருந்து பண்ணுங்கள் சார், உங்கள் மூளையிலேருந்து பண்ணுங்கள் சார். கூட இருக்கணும் யாருமே இருக்க மாட்டாங்க சார். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணியிருக்காங்க சார். கட்ட வரையும் சொல்கிறேன் சார், நீங்கள் சிஎம் ஆகணும்னு நினச்சி சொல்கிறேன் சார், டெப்புட்டி சிஎம் சிஎம் ஆகணும்னு நினச்சி சொல்கிறேன் சார். நான் ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், நீங்கள் பவன் கல்யாண் மாதிரி வரணும்னு சொல்லியிருக்கேன் சார் நான். ஆனால் வந்து இப்போ நீங்கள் போகிற பாதை இருக்குல்ல சார், அந்த பாதை எனக்கு தெரியல சார் அது. ஆனால் அமித்ஷா, பிஜேபி, அண்ணாமலை அவங்கள சப்போர்ட் பண்ணி யாரும் பேசும் விட்டுருங்க சார், இவங்க பார்த்துப்பாங்க சார், இவங்களுக்கு தெரியும் சார் என்ன பண்ணணுன்னு. இவங்க பாயசமும் பாயசமும் பார்த்துப்பாங்க சார். நீங்கள் ஏன் சார் கஷ்டப்படுறீங்க? பேசாதீங்க சார், இவங்க பார்த்துப்பாங்க சார், இவங்களுக்கு தெரியும் சார் என்ன பண்ணணுன்னு, அவங்க பண்ணட்டும் சார். அதான் சொல்லி விடைபெறுகிறேன் நண்பர்களே. சூப்பர் தலைவா.